இது உங்கள் Detective Ulagam. Born to detect, detect to win.
வணக்கம் நண்பர்களே, தமிழோடு விளையாட தயாரா?
இப்ப நம்ம விளையாட போற விளையாட்டு கொடுக்கப்பட்டுள்ள மூன்று குறிப்புகளை பயன்படுத்தி சரியான சொல்லை கண்டுபிடிக்க வேண்டும். நிலை ஒன்று, மூவெழுத்து சொற்கள். படம், இசை, பாடுவது. சரியான சொல் பாடல். பிரசாதம், முருகன், பஞ்சாமிர்தம். சரியான சொல் பழனி. பீதி, நடுக்கம், அச்சம். சரியான சொல் பயம். வினா, கேள்வி, விடுகதை. சரியான சொல் புதிர். பெண், தோற்றம், அழகு. சரியான சொல் தேவதை. நிலை இரண்டு, நான்கெழுத்து சொற்கள். பேச்சு, சண்டை, விவாதம். சரியான சொல் தகராறு. அனுப்புவது, கடிதம், தபால். சரியான சொல் அஞ்சல். செய்தி, கருத்து, பரிந்துரை. சரியான சொல் சிபாரிசு. சூடு, அனல், நெருப்பு. சரியான சொல் வெப்பம். சிற்றூர், குடியிருப்பு, வயல்வெளி.
சரியான சொல் கிராமம். நிலை மூன்று ஐந்தெழுத்து சொற்கள். சூளுரை, சபதம், உறுதிமொழி. சரியான சொல் சத்தியம். கண்ணீர், அஞ்சலி, மரியாதை. சரியான சொல் இரங்கல். ஆவல், ஆர்வம், ஆசை. சரியான சொல் விருப்பம். வெறுப்பு, குற்றம், அவமதிப்பு. சரியான சொல் இகழ்ச்சி. தொல்லை, துன்பம், இடையூறு. சரியான சொல் தொந்தரவு. நிலை நான்கு ஆறெழுத்து சொற்கள். கோவில், பரிமாறுவது, உணவு. சரியான சொல் அன்னதானம். இறைவன் மாட்டுத் தொழுவம் மரியாளின் மகன். சரியான சொல் இயேசுநாதர். அதிசயம், வியப்பு, ஏழு. சரியான சொல் ஆச்சரியம். பத்திரிகை, தலைப்பு, தினசரி. சரியான சொல் தலையங்கம். படிப்பு, உண்டாவது, கற்றல்.
சரியான சொல் கல்வி அறிவு. நிலை ஐந்து, ஏழெழுத்து சொற்கள். முருகன், ஆட்டம், காவடி. சரியான சொல் காவடியாட்டம். கோள், ஈர்ப்பு விசை, காற்று. சரியான சொல் வளிமண்டலம். வாய்ப்பு, ஆதாயம், கைகூடும் நிலை. சரியான சொல் சந்தர்ப்பம். தாவரம், பூ, ஆரஞ்சு மஞ்சள். சரியான சொல் கனகாம்பரம். மாணவர்கள் கல்வி கற்கும் இடம். உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேரு சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு. அப்படியே நீங்க எத்தனை கேள்விக்கு சரியான பதில கண்டுபிடிச்சீங்கன்றதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கும் ஐப்பும் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. நாளை வேறு ஒரு விளையாட்டில் சந்திப்போம்.
வாழ்க தமிழ், வளர்க தமிழ்.